புல்லட்டும் புருஷனும் ஒண்ணு இந்த காலத்துல.
இந்த பக்கம் ஒரே சந்தோஷம்,
ம்
அந்த பக்கம் நம்ம ஆளுக காப்பாத்துறா காப்பாத்துறா, நீ ஒருத்தவனாவது பாதுகாக்க மாட்டியாடான்னு இவங்க கேட்குறாங்க.
ம்
இப்போ என்னதான் முடிவுக்கு வர?
புல்லட்டும் புருஷனும் ஒண்ணுங்க ஐயா.
அப்படியா?
எஸ்,
ஏன் கண்ணன், ஆ இதுக்கு நான் ஒன்றும் சொல்ல போகிறது இல்லைங்கிறியா? இப்போ நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
புல்லட்டும்
புருஷனும் ஒண்ணு.
ஏன் பிரபாகரா இப்படி சொன்னால் எப்படி? புல்லட்டு மோட்டார் சைக்கிள் பத்து வருஷம் ஆச்சுன்னா பழசாக போயிடுச்சுன்னா தர்மபுரிலேயே ஒசூர்லேயே கொடு கம்பெனியில் கொண்டு போய் கொடுத்துட்டு வேறு புது வண்டியாக எக்ஸ்சேஞ்சில் போட்டு வாங்கிட்டு வந்துடலாம்.
ம்
அது மாதிரி உங்களை எதுவும் செய்ய முடியுமா?
அங்க ஒரு ஐயா கை தட்டுறாருன்னா என்ன அர்த்தம்?
எல்லாம் எக்ஸ்சேஞ்சு கேஸ் தான்.
இத்தனை லட்சம் கொடுத்து விலை கொடுத்து வாங்கினா நாங்க எங்க வீட்டு திண்ணையில உட்கார வச்சு ஊசி கொடுத்து நூல் கோக்க சொன்னாலும் சொல்லுவோம் மொழிய ஒரு பொழுது அடுத்தவளுக்கு விட்டு கொடுக்க மாட்டோம். அப்படிப்பட்ட சிங்க பெண்கள் வந்திருக்கோம். தட்டுக்கா கைய பெண்கள்லாம். இப்ப என்ன பண்ணீங்க? நான் கேக்குறேங்க ஐயா, இவ்வளவுக்கு சப்போர்ட் பண்றீங்கல்ல?
ஆ
டே தம்பி, டே நான் யாரு உனக்கு? அத்தை. யாரு அத்தடா? அவன் சித்தின்னு சொல்றாங்க ஐயா. டேய் நான் நான் வந்தவனேங்க ஐயா, வந்தவனே அழகா இருக்கானே, பல்லு கொஞ்சம் எடுப்பா இருந்தாலும் அழகா இருக்கானே நினைச்சேன்.
ஆ ஆ
ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு, ஒத்த பிள்ளைய கொடுப்போம்னு நினைச்சேன்.
இல்லை, உன் பொண்ணு வயசுக்குன்னா கொஞ்சம் மேட்சாகிறவன் இவன் தான்.
ம் ஐயா அவன் பெரிய பொண்ணுக்கு ஐயா, இப்ப எல்கேஜி படிக்கிற பிள்ளை இவனுக்கு செட் ஆகும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி.
நான் அந்த கணக்குல பார்த்தேன், செவப்பா இருக்கான்ட்டு.
ஆ ஆமாம்,
கிலோனாக்கா பேச்ச கேட்டு எப்ப கைத்தட்டல் கொடுத்தானோ அவனுக்கு பொண்ணு கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேங்க ஐயா நானு. ஆமா ஆமா.
அப்படியா? இப்போ அவனே நீ பொண்ணு கொடுக்குறன்னு சொன்னாலும் அவன் ஏற்றுக்க மாட்டான்.
ஏன்
அம்மாவே இப்படி வாயாடியா இருந்தா பொண்ணு என்னடா ஆகிறதுன்னு அவன் ஒரு யோசனை பண்றான்.
கைத்தட்டல் சைட்ல இருந்து வருது? இங்க இருங்க, ஆண்கள்னு சொல்லுங்க ஐயா.
ஆ ஏ சொல்றா, ஆண்கள்
ஆண்கள் என்ன ஆண்கள்?
ஆண்கள்
உதர் ஒட்டுதா?
உதடு ஒட்டல.
நீங்க சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க.
ஆண்கள் ஆண்கள் இல்லை,
உதர் ஒட்டுதா? குடும்பத்திலையும் ஒட்ட மாட்டாங்க. பெண்கள்னு சொல்லுங்க. பெண்கள்
பெண்கள்
நல்லா அடி வயிற்றுலே சொல்லுங்க.
பெண்கள் ஆ ஒட்டுது நல்லா.
ஆ ஒட்டுதா? குடும்பம் ஒட்டிட்டு இருக்கதே இந்த காலத்து சிங்க பெண்கள்.
ஆயா ஆயா இரு ஆயா, அவசரப்பட்டு தட்டாத, இரு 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 இரு. ஏப்பா ஆண்கள் சொல்லு, உதடு ஒட்டல. ஆண்கள் ஒட்டல, பெண்கள் அப்பனா உதடு ஒட்டுது. சரி, இந்த உதடு ஒட்டுனதால குடும்பத்தில் ஒட்டிக்கிட்டு இருக்கிறது பெண்களால தாங்குது.
ம் என்னங்க ஐயா?
ஏன் இப்படி சொல்ல? ஆம்பளை சொல்லி பாரு.
என்ன மாப்பிள்ள ஏதோ ட்ரை பண்ற? என்னங்கய்யா என்ன?
ஆம்பளை அதான் அவன பொறப்பே அப்படிதான்.
ஏகையா நான் கேட்கிறேன், ஆண்கள் எல்லாம் மூணு பேர் சேர்ந்து பைக்ல போங்க தருமபுரிக்கு, காவல்துறை நண்பர்களோ டிராபிக் போலீஸா வழிமறிச்சு நிறுத்துவாங்க.
ஆ
இதே கணவன் தன் மனைவியை பின்னால் அழைச்சிட்டு போங்க, எந்த காவல்துறை அதிகாரி வழிமறிச்சு நிறுத்த மாட்டாங்க. ஏன்? ஆண்களுக்கு கூட பாதுகாப்பு இந்த காலத்து மனைவி நடுவர் அவர்களே.
Correct correct. நான் இப்போ வந்தல்ல, ஓமலூர் வழியாக தான் வந்தேன்.
ஆ ம்
ஆ பஸ்ஸு நிப்பாட்டிவிட்டான். நம்ம வந்து வந்த பஸ்ஸு டீ குடிக்க நிப்பாட்டான்.
ம்
பக்கத்தில் டிராஃபிக் போலீஸு எல்லா பைக்கில் போகிறவங்களையும் நிப்பாட்டி ஃபைன் போட்டுவிட்டு இருந்தார்.
ம்
ஆம்பளைகள் சம்சாரத்தோடு போகிறவனெல்லாம் நிறுத்தவே இல்லை.
ஆ ம் ஆமாம்
போக போகப்பா போக பாட்டார். தனியாக போகிற ஆம்பளைக்கெல்லாம் நூறு நூறுரூவா ஃபைன்.
ஆமாங்க ஐயா.
ஹெல்மெட் இல்லை, மாஸ்க் இல்லை, லைசன்ஸ் இல்லைன்னு நூறு நூறுரூவா போட்டார்.
லைசன்ஸ் இல்லை, லைசன்ஸ் இல்லை. ம்
நான் கேட்டேன் அவர்கிட்ட, டிராஃபிக் போலீஸுக்கிட்ட, ஏன் சார் தனியாக போகிறவெல்லாம் என்ன பாவம் பண்ணான், அவனுக்கு நூறு நூறுரூவா போடுறீங்க, சம்சாரத்தோடு போகிறவனுக்கு இப்போ நிப்பாட்டுறதே கிடையாதுன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், அடையாம்பா அவனே ஒரு பிரச்சனையில் போயிட்டுருக்கிறான், அவனுக்கு எதுக்குடா நூறுரூவான்னாரு.
ம் ம் இங்க இவ்வளோ கைத்தட்டல் வருதுன்னா என்ன அர்த்தம்?
நிறைய ஃபைன் கட்டின கேஸ் இருக்கு.
ஏங்கய்யா எவ்வளவுதான் அந்த காலம் அந்த காலம்னு சொல்றீங்கல்ல, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரையும் ஏன் வரதட்சணை ஒன்று வாங்குறீங்க?
ஆ
கட்டின புடவையோட கட்டிட்டு வான்னு யாராவது கட்டிட்டு வராங்களா?
இது வரதட்சணை அப்படின்னு சொல்கிறத நான் ஒத்துக்கிறது கிடையாது.
ஏங்க ஐயா
வேணா இப்படி சொல்லலாம், வாழ்க்கை நிவாரண நிதின்னு சொல்லலாம்.
அது எப்படி வரதட்சணையை போய் வாழ்க்கை நிவாரண நிதி?
வ வரதட்சணைன்னு ஒத்துக்கிறது கிடையாது.
ஆ
நான் இப்படி கேட்குறேனே, சுனாமி வந்தப்ப என்ன அரசாங்கத்தில் என்ன கொடுத்தான்?
ம்
சுனாமி வந்தப்ப,
சுனாமி நிவாரண நிதி, வெள்ள நிவாரண நிதி, வறட்சி நிவாரண நிதி.
வெள்ளம் வந்தப்ப என்ன கொடுத்தான்? வறட்சி வந்தப்ப என்ன கொடுத்தான்? என்னைக்கோ ஒரு நாள் வரக்கூடிய சுனாமிக்கும் வெள்ளத்துக்கும் வறட்சிக்குமே அரசாங்கத்தில் நிவாரணம் கொடுக்குறான்னா, உங்களை மாதிரி அழகான பொம்பளை பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி வாழ்நாள் பூரா வச்சு காப்பாற்றுறான் மாதிரி என்னுடைய ஆம்பளைகள் அவனுக்கு தர்றது தான் வாழ்க்கை நிவாரண நிதின்னு சொல்லலாம்.
அடேங்க அப்பா, முன்னாடி உட்காந்து இதுக்கு மட்டும் நல்லா கை தட்டுறாரு.
ஐம்பத்தி ஆறு பவுனு.
ஏங்க ஐயா ஆயிரம் தான் அந்த காலம் அந்த காலம்னு சொன்னாலும் கூட வலிமையில் சிறந்தவர்கள் இன்னைக்கு வலிமையில் சிறந்தவர்கள் ஆண்களா சிங்க பெண்களாங்க ஐயா? வலிமையில் சிறந்தவர்கள்
வலிமையில் சிறந்தவர்கள் ஆம்பளைகள் தான்.
ம் வலிமையில் சிறந்தவர்கள் ஆண்கள், பெண்கள் மென்மையானவர்கள்.
ஆம்பளைகள் தான். ஆமாம் ஆமாம்.
ஆண்கள் வலிமையான வெளியில இருக்கிற ஒரு மரம் மாதிரி, பெண்கள் கீழே இருக்கிற புல்லு மாதிரி.
ஆ
நான் கேட்கிறேன், மழையோ வெள்ளமோ புயலோ வந்தா இந்த மரம் என்ன ஆகும்?
அடியோட சாஞ்சிரும்.
ஒடிஞ்சிரும்.
ஆ அப்படியே காற்றுல ஆடி அசைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
இந்த புல்லு எப்படிங்கய்யா இருக்கும்? இப்ப வலிமையில் சிறந்தவர்கள் ஆண்களா சிங்க பெண்களா நடுவர் அவர்களே?
நான் இப்படி கேட்குறேனே, இந்த ஆண்கள் மரம் மாதிரி, புயல் வந்தால் மழை வந்தால் சாஞ்சிரும், இந்த புல்லு மட்டும் அப்படி இருக்கும்.
என்னது? ம் ம் ம்
ஆனால் வராத பெரு வெள்ளம் வந்ததுன்னா இருக்கிற புல் பூண்டுலாம் அடிச்சுக்கிட்டு போயே போடும்.
ஆனா எது
அப்படி வலிமையில்னா ஆண்கள் தான்.
ஆனா எது இருந்தாலும் கண்ணதாசன் ஐயா தான் கேட்பார், அழகான பெண்ணா யாருன்னு. பெண் என்றாலே அழகு தானே, அழகான பெண் அழகில்லாத பெண்ணு கிடையாது, பெண் என்றாலே அழகுன்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்ட பெண் ஓர கண்ணால பார்த்தா எப்படி தெரியுங்களா இருக்கும்? கொஞ்சம் ரெண்டு பேருக்கும் வாலி வச்சு விட்டுருங்கண்ணா. ஓர கண்ணால என்ன ஓரங்கட்டுறா, ஜாட காட்டியே ரொம்ப வாட்டி வதக்கிறா, வான வில்லாட்டம் வந்து எட்டி பாக்குறா, வளைச்சி போட்டேன்டா ஒரு சோக்கு ஃபிகரடா, அரியா வயசுல அளவா சைஸ்ல அண்ணன் நட நடந்து வர்றான் கடலு மண்ணுல, நாலு முளை ரோட்டுல நட ரொம்ப தினுசுல, சத்தப்பட்ட சிக்னல் தர்றான் வெள்ளி கொலுசுல, லைட்டு கவுசு வெளிச்சத்தை போல் காட்டுறாளே ஜாலோ, மனச திறந்து புள்ளி வச்சு போடுறாளே கோலோ, லைட்டு கவுசு வெளிச்சத்தை போல் காட்டுறாளே ஜாலோ, மனச திறந்து புள்ளி வச்சு போடுறாளே கோலோ, ஓர கண்ணால என்ன ஓரங்கட்டுறா, ஜாட காட்டியே ரொம்ப வாட்டி வதக்கிறா. ஆயிரம் பெண்களை பார்த்த கண்ணதாசன் கூட தன் மனைவியை வர்ணிச்சார். எப்படி தெரியுங்களா? எத்தனை பெண்கள் இந்த மண்ணில் பிறந்தன்ன, சத்தியம் சம்சாரம், அவள் சாமி அவதாரம், அந்த பத்தினி கைகளால் பள்ளி கொண்டால் பக்தி பிறவாகும்னு சொன்னார். அதை பார்த்துட்டு மாமா முத்து கூட வர்ணிச்சாருங்க ஐயா.
உன்னை பார்த்து ஏ ஓ மாமா என்ன வர்ணிச்சாரு?
என்ன பார்த்து? ஆமா, எப்படி தெரியுங்களா வர்ணிச்சாரு? என் இதயம் இருப்பது என்னவோ எனக்குள் மட்டும்தான், துடிப்பது என்னவோ உனக்காக மட்டும்தான் சொன்னாருங்க ஐயா.
ஆஹா ஆ ஆ
அதை பார்த்து கிலோனா வருத்தப்படாதீங்க. அப்படி வர்ணிச்சார். எப்படி தெரியுங்களா? தஞ்சாவூர் பொம்மை மாதிரி என்னை வர்ணிச்சாருங்க ஐயா. சின்ன ஆபாச வரிகள் எங்கள்கிட்ட இல்லையே. ஆயிரம் பாட்டுல ஒரு பாட்டு தெரிஞ்சுங்க, இந்த பாட்டுல கேளுங்க. நாங்க சொன்னோமே, மூக்கு செஞ்ச மண்ணே அது மூணாறு, பத்து கண்ணோ செஞ்ச மண்ணே அது பொன்னூறு, காது செஞ்ச மண்ணே அது மேலூரு, அவ உதடு செஞ்ச மண்ணு மட்டும் தேனூரு, கருப்பு கூந்தல் செஞ்சது கரிசல் பட்டு மண்ணுங்க, தங்க கழுத்து செஞ்சது சங்ககிரி மண்ணுங்க, வாயழகு செஞ்சதெல்லாம் வைகையாத்து மண்ணுங்க, பல்லழகு செஞ்சது முல்லையூரு மண்ணுங்க, நெத்தி செய்யும் மண்ணுக்கு சுத்தி சுத்தி வந்தங்க, நிலாவில் மண் எடுத்து நெத்தி செஞ்சை பாருங்க, தந்தானே தந்தானே தந்தான குயிலே சாமி தானே தந்தானே என்னோட மயிலு. அழகா கொடுத்தவங்க ஐயா. நான் இங்க இருக்கேன். எனக்கு கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆகுது.
அது ஒரு அதிசயம்தான்.
பார்த்தா தெரியாதுங்க ஐயா, நாலு வருஷம் மாதிரி தெரியும்.
அதை நாங்கள் சொல்லணும்.
இந்த ஏழு வருஷ வாழ்க்கையில மாமா முத்து ஒரு முழ பூ கூட வாங்கி கொடுக்கலங்க ஐயா.
அப்படியா? அவ்வளவு கஞ்சனா?
கொரோனா டைம்ல ரெண்டு கூட பூ வாங்கி கொடுத்தாரு கோபி அப்பா.
கொரோனா நேரத்தில் ரெண்டு கூடையில் பூ.
ரெண்டு கூட பூங்க ஐயா.
ஆஹா.
ஒரு குடையில மல்லிகைப்பூ, ஒரு குடையில சாமந்தி பூ.
ஆ ஆ
மல்லிகை பூவை தலையில வைக்கலாம், சாமந்தி பூவை எங்க வைக்க முடியும்?
கோவிலுக்கு தரலாம்.
நான் கேட்டேன், ஏமாமா மல்லிகை பூவை தலையில வச்சுட்டு சாமந்தி பூவை சாமிக்கா வைக்க போறீங்கன்னு கேட்கிறேன். அதுக்கு என்ன தெரியுங்களாங்க ஐயா சொன்னாரு? என் சாமியே நீதான் நடின்னு சொன்னாருங்க ஐயா.
ரொம்ப பெருமைப்படாத, அவர் உன்னை போட்டோவில் பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு.
ஏன்? ஆமாங்கய்யா, அப்ப அந்த பிள்ளை காய்ச்சலா வேற வந்துச்சு. என் போட்டோக்கு மாலை பொண்ணு நினைச்சாலும் கூட அவரு நல்லா இருக்கணும்னு கிலோனாக்கா மேல சத்தியம் பண்ணி சொல்றேன் கிருமாண்ணா, மாமா முத்து நல்லா இருக்கணும்னு வருஷத்துக்கு ஏழு ஏழு வருஷமா எங்க ஊர் மாரியம்மன் கோயில்ல மண் சோறு சாப்பிடுறேங்க ஐயா.
சபாஷ் சபாஷ். ஆஹா ஆஹா.
தெரியுமா உங்களுக்கு?
ஒரு பொ ஒரு பொம்பளை புள்ளன்னா இப்படி தான் இருக்கணும்.
ம்
ஒரு குடும்ப புள்ளன்னா இப்படி தான் இருக்கணும். இது உண்மை கிருபா. இந்த பிள்ளையினுடைய மாமா நல்லா இருக்கணும்னு அவங்க ஊர் மாரியம்மன் கோயிலில் வருஷத்தில் ஒரு நாள் மண் சோறு சாப்பிடுது.
ஆ
நான் போன வாரம் விருதாச்சலத்தில் பார்த்தேன்.
ம்
அவரை பார்த்த மாப்பிள்ளையை பார்த்தேன்.
ம் ம்
ஏன் மாப்பிள்ளை, கௌதமி உனக்கு கிடைக்கிறதுக்கு நீ எத்தனை புண்ணியம் பண்ணியிருக்கணும் தெரியுமான்னு.
ம்
என்ன சார் சொல்கிறீங்கன்னு கேட்டேன். கேட்டார், நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலில் வருஷத்தில் ஒரு நாள் மண் சோறு சாப்பிடுதாம்ல அப்படின்னப்ப ஆமாம் சார்ட்டார். ஒத்துக்கிட்டு சொன்னார், எனக்காக அவ வருஷத்தில் ஒரு நாள் சாப்பிட்றா, நான் வருஷம் பூரா சாப்பிட்றேன்.
பார்க்கறதுக்கு முத்து மாமா மண்ணு முட்டு மாதிரியே இருப்பாருங்க ஐயா.
மாதிரி என்ன அதுதான் போ.
அந்த மண்ணையே கரைக்கும் சக்தி கௌதமிகிட்ட தானங்க ஐயா இருக்கு. சாமி கிட்ட போய் என்ன தெரியுங்களா வேண்டுவேன், என்னுடைய கவிஞன் சீர்திருத்தமான ஒத்த பாட்டை கொடுத்தாரு. சாமி கிட்ட சொல்லி வச்ச சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமி உள்ள கால மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. சாமி கிட்ட சொல்லி வச்ச.